அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் பிப்ரவரி மாதம் இருபத்தேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் பதினஞ்சாம் நாள், அமாவாசை, சதுர்த்தசி திதி காலை எட்டு ஐம்பத்தஞ்சு மணி வரை, பிறகு அமாவாசை. அவிட்டம் நட்சத்திரம் மாலை மூன்று நாற்பத்தி மூன்று மணி வரை, பிறகு சதயம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் பத்து முப்பது தொடக்கம் பதினொன்று முப்பது வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது தொடக்கம் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு தொடக்கம் ஏழு முப்பது மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று அமாவாசை, தேசிய புரத தினம். இன்றைய நன்னாளில் கலை, அறிவியல், வணிகம் தொடர்பான கல்வி கற்க, கால்நடை வாங்க, வெளிநாடு பயணம் செல்ல நன்று. இன்று நீங்கள் முன்னோர்களை வழிபட நன்மைகள் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.